ஜூலை 12இல் நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் 22ம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் இறந்தனர். இதன் காரணமாக India பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் எழுந்திருக்கிறது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவாதர் துறைமுகம், அதே மாகாணத்தில் உள்ள பஸ்னி விமானப்படை தளம், கில்ஜித் பகுதியில் உள்ள ஸ்கர்ட் விமானப்படை தளம், கைபர் பதுன்கவாவில் உள்ள ஸ்வாட் விமானப்படை தளம் ஆகியவற்றின் மீது India தாக்குதல் நடத்தக்கூடும் என்று பாகிஸ்தான் அஞ்சுகிறது. இதனால் பாகிஸ்தான் வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்க அந்நாட்டு அரசு தடை விதித்தது. பதற்றமான சூழல் நிலவி வரும் இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு 1108 கோடி ரூபாய் மதிப்பிலான ராணுவ உபகரணங்கள், தளவாடங்கள் வழங்கும் திட்டத்துக்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை தலைமையகமான பென்டகன் கீழ் இயங்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு முகமை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கடல்சார் கண்காணிப்புக்கான மென்பொருள், ரிமோட் மென்பொருள், பிற ராணுவ தளவாடங்களை கொள்முதல் செய்ய India சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அது தொடர்பான பாதுகாப்பு உபகரணங்களை வெளிநாடுகளுக்கான ராணுவ தளவாட விற்பனை திட்டத்தின் கீழ் இந்தியாவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நாடாளுமன்றத்திலும் இதுகுறித்து தகவல் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்டுள்ள இந்த ராணுவ தளவாட விற்பனை திட்டம் அமெரிக்கா India இடையேயான ராஜாங்க உறவை வலுப்படுத்தும். இந்திய பசிபிக் மற்றும் தெற்காசிய பிராந்தியங்களில் அரசியல் ஸ்திரத்தன்மை, அமைதி, பொருளாதார முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தும். எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையிலும் இந்தியாவின் திறனை வலுப்படுத்த உதவும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது.